நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் ஹாரன் அடித்ததில் ஏற்பட்ட தகராறில் அரசு பேருந்தும் மாருதி வேன் ஓட்டுநர் ஒருவருக்கொருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் ருக்மணி. ருக்மணி, வணக்கம். தற்போது அங்கு நிலவக்கூடிய களச்சூழலை விவரிங்க.
ஆ வணக்கம். நாகர்கோயிலிருந்து நெல்லையை நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தானது வள்ளியூர் மெயின் ரோட்டில் வந்து கொண்டிருந்த போது அந்த பேருந்து அரசு பேருந்திற்கு முன்னே சென்ற மாருதி ஆம்னி வேன் ஒன்று திடீரென்று பிரேக் போட்டு நின்றது. இதனால் அந்த வேனை வழிவிடுமாறு அரசு பேருந்து ஓட்டுநர் தொடர்ந்து ஹாரனை ஒலித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அந்த ஆம்னி வேன் டிரைவருக்கும் அரசு பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த தகராறு முற்றிய நிலையில் இருவரும் ஒருவருக்கொருவர் தங்களை சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்த பயணிகள் மற்றும் பொதுமக்கள் இருவரையும் விலக்கு தீர்த்தனர். இந்த சூழ்நிலையில் தாக்கப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் வந்து அந்த அரசு பேருந்தை மெயின் ரோட்டில் குறுக்காக நிறுத்தி போக்குவரத்தை தடை செய்தார். இது குறித்து தகவல் அறிந்த வள்ளியூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த போக்குவரத்தை சரி செய்து அரசு பேருந்து ஓட்டுநர் முகமது ஜாபர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ருக்மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.